ஓகே வணக்கங்க என் பேர் அசோக் குமார் நான் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபச்செட்டிவாளையம் வட்டம் கொளப்பலூர் கிராமத்திலருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பேசுகிறேன் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கேன் எனக்கு மொத்தம் ஒரு ஆறு ஏழு ஏக்கரா லேண்ட் இருக்குது நான் கிராப் தான் பண்ணுவேன் நான் மல்டி பண்ணிட்டு இருக்கல நிலக்கடலை மக்காசோளம் சோளம் வாழை நெல் எல்லாம் பண்ணுவேன் பட் இந்த டைம் ஃபஸ்ட் டைமாக வந்து மக்காசோளம் வந்துட்டு பிகினிங் ஸ்டேஜில் வந்து கொடுத்தாங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் சம்திங் அதில் பார்த்தீங்கன்னா இந்த இஃப்கோவோட நானோ யூரியா சகாரிக்கா அண்டு டிஏபி நானோ டிஏபி மூணும் ஸ்ப்ரே பண்ணி அரை ஏக்கரை டெமோ போட்டு கொடுத்தாங்க அதில் பார்த்து நல்ல க்ரோத் இருக்குது கிராப்போடைய அந்த என்ன சொல்கிறது பயிரோடைய குவாலிட்டியும் சரி க்ரோத்தும் சரி நல்லா இருக்குது மற்ற உரம் நான் அடியும் போட்டிருக்கேன் பட் அது வந்து அது போடாத காட்டுக்கும் இந்த காட்டுக்கும் நல்ல டிஃப்ரென்ஷியேட் வருது கண்டிப்பாக இது வாங்கி யூஸ் பண்ணலாம் சரிங்களா எனக்கு வந்து சொசைட்டி மூலமாக தான் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க மடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளானிக்கு ரெண்டு நாளில் வந்து செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சு நாளைக்கு இது கொடுத்துருவேன் மற்ற உரத்தை பார்க்கல இது கம்பேரிசன் பண்ணால் பெட்டராக இருக்குது குவாலிட்டியும் சரி யூசேஜும் சரி நம்மளுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது யூசேஜ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா இது அனைத்து விவசாய பெருமக்களும் யூஸ் பண்ணலாம் சரிங்களா இந்த நேனோ யூரியா சகாரிக்கா அண்ட் நானோ டிஏபி கொண்டு வந்த இஃப்கோவுக்கு ரொம்ப நன்றி